விரைவில் தை நோன்பு வரப்போவதை நினைத்து குஷியில் இருந்தாள் மாயா. தை நோன்பு வந்தால் புது துணி போடலாம், திருவிழாவிற்கு போகலாம், லட்டு முறுக்கு அதிரசம் பொங்கல் அபிஷேகம் தின்னலாம். அன்னாடும் தை நோம்பியாக இருக்கக்கூடாதா என நினைத்து அவள் பிஞ்சு மனம் ஏங்கியது. ஏண்டி மாயா, அங்கே என்னடி புழுது காட்டுக்குள்ள புள்ளார் பிடிச்சிட்டு துணியெல்லாம் அழுக்கு பண்ணிட்டு இருக்கிறே? 2 நாளாக சாணி இல்லாமல் மாடுங்க படுத்த முடியாமல் நின்றுட்டு இருக்கிறத பார்க்கலையா? இப்படியே 4 நாளைக்கு நின்றுச்சுன்னா கால் குழம்புல புண்ணு வந்து படுத்த படுக்கை ஆயிடுமே. அன்னாடும் 10 படி கறக்கிற மாடு. அப்புறம் நீ கொடுக்குற பழைய சோத்துல மோருக்கு கூட இருக்காது பார்த்துக்கோ. இப்படியே திரிஞ்சுனா வச்சுக்கோ, வருஷம் முழுக்க தை நோம்பிக்கு எடுத்து கொடுக்குற துணியும் எடுத்து கொடுக்க மாட்டேன். அடுத்த தை நோம்பி வரைக்கும் இருக்கிற கந்த துணியை கிழிஞ்ச ஊசியில் நூல் கோத்து தைச்சு தான் போடணும். சித்தி ராமி சொல்வதை கேட்டவுடன் மூங்கில் கூட எடுத்து மாடுகள் போட்ட சாணியை அள்ளினாள் 10 வயதே நிரம்பிய மாயா. மாயா பிறந்து தாயின் மார்பில் பால் குடிக்கவில்லை. தாய் இறந்து விட்டதாக பிரசவம் பார்த்த மருத்துவச்சி சொல்ல தாயின் தாய் வளர்ப்பில் மாட்டுப்பால், எருமைப்பால், ஆட்டுப்பால் என குடித்து வளர்ந்தாள். தந்தை 2வது திருமணம் செய்து கொள்ள 10 வயதாகும் நிலையில் தாயின் தாய் இறந்துவிட சித்தியிடம் வளரும் நிலைக்கு அவள் ஆளானாள். 5வது படித்ததே போதும், இவளை போய் பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சா நம்ம சொன்னபடி கேட்க மாட்டா. ஆட்ட மாட்டா அவுத்துட்டு மேய்க்கட்டும், எனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு தொட்டில் ஆட்டட்டும். வயதுக்கு வந்தா என்று பிறந்தவன் ஒருத்தன் இருக்கவே இருக்கான் மங்குனி. அவன் தலையை பிடிச்சிட்டு கட்டி வச்சுட்டா எனக்கு நிம்மதி. அவனுக்கும் கண்ணாலமான மாதிரி ஆச்சு, எனக்கும் வேலைக்கு ஆள் கிடைச்சாப்புலையும் ஆச்சு. எப்போவுமே நம்ம காலடியிலே கிடக்கும் பாரு இந்த கழுதை, தன் தாயிடம் பெருமையாக சொல்லி கொண்டாள் ராமி. என்ன இருந்தாலும் நீ விவரசாலிதான். மலையளவு பாடுபட்டாலும் கடுகளவு புத்தியும் இருக்கோணும். தம்பிக்காரனுக்கு குழந்தை பிறக்காது. மூத்த குடிக்கு பிறந்தவளை அவனுக்கு கட்டி போட்டா அப்பஞ்சொத்தும் வந்துடும், புருஷன் சொத்தும் சேர்ந்துரும். ஒன்ற வகுத்துல பிறந்த மவன் ராசனுக்கு பூரா சொத்தும் கிடைச்சி போகும். அப்புறம் என்ன, 50 ஏக்கராவுக்கு ஒரே பொண்ணை பெற்று வளர்த்துற அருகாணி பொண்ணையவே கட்டி போட்டா நீ 100 ஏக்கராக்காரி ஆயிரலாம்ல.
எங்கன்னு நான் சொல்கிறது எப்படி? தாய் ரங்கம்மா சொன்னதை சிரித்து ஆமாம் எனும்படி ராமி தலையாட்டினான். 18 வயசு முடிஞ்சு கண்ணாலம் பண்ணிக்கோம்னு கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் 18 ஆயிட்டா பொம்பளை கழுதைங்களுக்கு உலக அறிவு வந்து தொலைஞ்சிட்டா நம்ம சொல்கிற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட மாட்டாளுங்க. அந்த காலத்தில் 13 வயசுக்கு வந்துட்டா 15க்குள்ளே கண்ணாலத்தை பண்ணி போட்டுவாங்க. உடனே 18க்குள்ளே குழந்தை பிறந்துட்டா தோட்டம் காட்டும்னு கட்டின புருஷனை சுற்றிட்டு கிடப்பாளுங்க. 1க்கு 4 பெத்து ஊட்டி போட்டால் வேலைக்கு வெளியே ஆளுங்க கூப்பிட்ற வேலை மிச்சம். மயாளுக்கும் வயசுக்கு வந்ததும் புடிச்சி என்ற தம்பிக்காரனுக்கு கண்ணாலத்தை முடிச்சு போடலாம்னு தான் இருக்கிறேன். தனது யோசனையை அருகில் பாயில் படுத்திருக்கும் கணவனை முத்தமிட்டு சொல்ல, கணவனால் மகுடிக்கு மயங்கிய பாம்பை போல எதுவுமே பேச இயலாமல் போக, இதுவரைக்கும் நீ என்ன சொல்லி நான் கேட்காம போயிருக்கிறேன், நீ சொல்கிறபடியே பண்ணி போடலாம்னு ரமி என கூறிய கணவனுக்கு போனஸா இன்னொரு முத்தமும் கொடுத்து தனது கட்டுப்பாட்டு கோட்டை மீறாமல் பார்த்து கொண்டாள். சூழ்ச்சியின் மறுவடிவமான ரமி. இதை அடுத்த பாயில் தலையுடன் போர்வையை போர்த்தி தூங்குவது போல் பாவானை செய்து தூங்காமல் இருந்த மாயா தனது காதை கூர்மையாக்கி கேட்டதில் அதிர்ச்சியடைந்தவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். 13 வயதில் ஆடு மேய்க்கும் காட்டிற்குள் பருவத்திற்கு வந்ததை கல்யாண பயத்தில் அவள் சித்தியிடம் சொல்லாமலேயே மறைத்துவிட்டாள் மாயா. 2 வருடம் பின்பு 15 வயதாகியும் வயதுக்கு வரவில்லை என மருத்துவச்சியை அழைத்து பரிசோதித்து பார்க்க சொன்னாள் சித்தி. பரிசோதித்து முடித்த மருத்துவச்சி, இந்த பொண்ணோட உடம்பு அமைப்புக்கு 18 தான் வயசுக்கு வரும், கண்ணாலமும் அதுக்கு முன்ன பண்ணினா உசுருக்கு ஆபத்து என கூற தலைமேல் கை வைத்து அமர்ந்து விட்டாள் சித்தி ரமி. மாயா தன் தினமும் வணங்கும் காட்டுக்கருப்பராயருக்கு மானசீகமாக நன்றி சொன்னாள். நான் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே சொன்ன மருத்துவச்சிக்கும் கைகூப்பி நேரிலே நின்று நன்றி சொன்னாள். மாயாவின் ஆடைகளை சித்தி ராமி எப்போதும் துவைத்ததில்லை. துவைத்திருந்தால் மாதம் ஒரு முறை தீட்டால் வரும் ஆடையில் படியும் இரத்தக்கரையை வைத்து கண்டுபிடித்திருப்பாள்.
18 வயது முடிந்த அடுத்த 10 நாட்களில் வந்த மாத தீட்டை வயதுக்கு வந்துவிட்டதாக சித்தியிடம் மாயா சொன்னபோது ராமிக்கு மகிழ்ச்சி ஏற்படவில்லை. தாத்தா சொத்து பேத்திக்கு உயில் எழுதி வைத்ததை அவளது கையெழுத்தில்லாமல் மாற்ற முடியாது. 2 தோட்டத்தில் ஒரு தோட்டம் அவளது பெயரில் உள்ளதை ஒரு நாள் பெட்டியில் வைத்திருந்த பத்திரத்தை படித்து பார்த்து மாயா தெரிந்து கொண்டதிலிருந்து கவலையில் இருந்தாள் சித்தி ராமி. வயசுக்கு வந்த பொண்ணை கண்ணாலம் பண்ணாம வச்சிருந்தா 4 பேர் என்னத்த பேசுவாங்க? பெத்த தாய் இருந்தா விட்டுருப்பாளா? சித்தி காரியங்கிறதுனால தான் தானா கண்டுக்காம இருக்கிறான்னு. அதனால் உனக்கு வர பங்குல என் பிறந்தவன் மங்குனிக்கு கண்ணாலத்தை பண்ணி போடலாம்னு உங்கள் அப்பனும் நானும் முடிவு பண்ணி போட்டோம். ஆறு அந்த கேணி கிறுக்கனுக்கா? வேற ஆளைப்பாரு. எனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணமே நடக்கா காட்டி கூட பரவாயில்ல, அவனை மட்டும் கட்டிக்க மாட்டேன். என்னடி புதுசாக வாய் நிலுது, எதிர்த்து பேசுகிற, குப்பை குழியில் கொண்டு போய் தள்ள பார்க்குற? உன்ற பேச்சை ஒன்னி மேல் நான் கேட்குறதா இல்லை. ராணி மாதிரி வாழ நினைக்கிற என்னைய சாணி அள்ள போட்டது பத்தாதுன்னு சொத்தை மொத்தமாக முழுங்கோணும்னு கோணி சாக்கை சுற்றிட்டு திரியிற. பைத்தியக்கார தம்பிக்கு கட்டி வச்சிடலாம்னு பார்க்குற நீ எல்லாம் ஒரு சித்தியா? என்னடி எதிர்த்து பேசுகிற? உங்கள் ஒப்பங்காரங்குட்ட சொல்லி சாட வாட்டில் வெளுக்க சொல்லறேன் பாரு என்ற அப்பன் சாட்ட வாரில் உன்னைய வெளுக்கிறாரா என்னைய வெளுக்கிறாரான்னு கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் பாரு என மாயா சொல்லி முடிக்கும் போதே வந்து நின்ற தந்தையிடம் ஓவென அழுதாள் மாயா. நீ எதுக்கு சாமி அழுகிற? ராசாவாட்டம் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்திருக்கிறேன், நீ கவலைப்படாத. நாளைக்கு காத்தாலைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வாராங்க. நேற்று எந்திரிச்சு போண்டா கீண்டா லட்டு பலகாரம்னு சுட்டு வை கண்ணு என மாயாவின் தந்தையும் தனது கணவருமான ராயன் தன் மகளிடம் கூறியதை கேட்டு கோபம் தலைக்கேறிய கத்தி பேசினாள் ராமி. ஏனுங்க உங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா என்ற தம்பிக்காரனுக்குன்னே வளர்ந்த பொண்ணை போய் அடுத்தவனுக்கு எப்படிங்க கட்டி வைக்க முடியும்? ஏங்கடி வைக்க முடியாது? இப்போ என்ன நிச்சயமாக பண்ணி போட்டோம்? இதை பாருங்க என்ற பேச்சை மீறி நீங்களும் உங்கள் பொண்ணு கிறுக்கியும் எப்படி கண்ணாலம் பண்ண போறீங்கன்னு பார்த்து போடுறேன் என சபதம் போட்டவளாய் தலை குடுமியை அவிழ்த்து தலைவிரி கோலமாக அங்கிருந்து சென்றாள்.
இரவில் காட்டிற்குள் சுற்றி கொண்டிருந்த தனது தம்பியை அழைத்து வந்து மாயா தூங்கும் பாயில் அவளுக்கு பக்கத்தில் படுக்க சொல்லிவிட்டு கணவனும் வெளியே எழுந்து சென்று விட்டதால் கதவை சாத்தி வெளிப்பக்கமாக பூட்டி விட்டாள் ராமி. மாங்குனியும் அதே போல அக்கா சொல்லை மீறாமல் பாயில் சென்று படுத்து கொண்டான். காலையில் மாப்பிள்ளை வீட்டினர் வந்ததும் கைகூப்பி வரவேற்று வணங்கி வீட்டுத் திண்ணையில் பாய் விரித்து அமர வைத்துவிட்டு மகள் மாயாவை அழைத்தார் ராயன். உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஒரே பாயில வீட்டு கதவை சாத்திட்டு என்ற தம்பி மங்குனி கூட புருஷன் பொண்டாட்டியா படுத்துக்கிட்டு இருக்கிறவ எப்படி காப்பி தண்ணி கொண்டு வந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்பா என கூறிய மனைவியின் பேச்சை கேட்டு அதிர்ந்த ராயன் வாழ்வில் முதலாவதாக மனைவி கன்னத்தில் மாப்பிள்ளை வீட்டினர் முன் பலார் என ஓங்கி அறைந்தார். இதனை சிறிதும் எதிர்பாராத ராமியும் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அப்போது மாயா வந்தவர்களுக்கு லட்டு, போண்டா, காப்பி என கொடுத்தாள். மாப்பிள்ளைக்காரர்கள் பார்த்து கண்ணடித்தபடி கொலுசின் சலங்கை சப்தம் ஒலிக்க கால்களை அழுத்தி வைத்து வீட்டிற்குள் சென்றாள். மாப்பிள்ளையின் முகம் 100 சூரியன்கள் ஒன்று சேர்ந்தாற் போல் பிரகாசித்தது. குழப்பமடைந்த ராமி ஓடிச் சென்று அரைக்கதவின் பூட்டை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது பாயில் மாயா முன்பு பார்த்தது போல போர்த்தி படுத்தபடி போலிருந்தது. அருகில் மங்குனி குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். போர்வையை விலக்கி பார்த்தபோது சோளத்தட்டு ஒரு கத்தையை வைத்து அவளது போர்வையை அவள் படுத்திருப்பது போல அதன் மீது போர்த்திவிட்டு வெளியே வந்து தனது சூழ்ச்சியிலிருந்து தப்பித்திருக்கிறாள் மாயா என்பதை புரிந்து கொண்ட போதுதான் தனது திட்டம் மொத்தமாக உடைந்து சுக்கு நூறானதாக நினைத்து வேதனையில் மனதில் மேலோங்க மயக்கமடைந்து கீழே சரிந்தாள் மாயாவின் சித்தி ரமி. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.